ஹாய், இப்போ சைனீஸ் ரெசிபி ஒன்று செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கோஸ் எடுத்திருக்கேன். மஞ்சூரியன் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கோஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பீட்ரூட் துருவுறோம்ல, அதில் துருவிட்டு அப்படி தான் செய்யணும். இப்போ நான் துருவிட்டு காமிக்கிறேன். பீட்ரூட் துருவுற மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும், பெருசாக இருக்கக்கூடாது. துருவிட்டு காமிக்கிறேன். இப்போ துருவியாச்சு. அடுத்தது நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனால் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதை ஒரு 2 நிமிஷம் வந்து இதை வந்து நல்லா ஊற விட்டுறணும். ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பால் பிடிக்க நல்லா வரும், உடஞ்சிடாத வரும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த கோஸில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வந்து புழிஞ்சிட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிருங்க, இதில் தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வந்து இதில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன். அதனால் நம்ம சமைக்கக்குள்ள மஞ்சூரியன் செய்யும் போது உப்பு வந்து பார்த்து கம்மியாக போட்டுக்கணும். எல்லாத்தையும் இப்போ தண்ணியெல்லாம் எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம இதில் இருக்க தண்ணியெலாம் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். அதுக்கு வந்து இஞ்சி வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி சேர்த்துடலாம். அடுத்தது கொத்தமல்லி தழை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தமல்லி தழை. அடுத்தது சின்ன சின்னதாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாய். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் நான் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், 2, 3. இதெல்லாம் 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இதே ஸ்பூனால் 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை ஆட் பண்ணால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்தது சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த ஸ்பூனால் 1/2 ஸ்பூன் சில்லி சாஸ். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு பால் மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக பண்ணாதீங்க, ரொம்ப குட்டியாகவும் பண்ணாதீங்க. நல்லா வெடிப்பு இல்லாத இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பால் மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா உருட்டியாச்சு. இதே திட்டத்தில் எல்லாமே ஈக்குவலாக ஒரே சைஸ்லேயே இப்போ பால் மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, இதை பொரிச்சிடலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதை வந்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க, உடஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வந்து பொரித்து எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே நல்லா வெந்துடும், உள்ளார மாவு அப்படியே இருக்கும். கோஸ் எல்லாமே மசாலா எதுவுமே வேகாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சேன். எடுத்தோடனே திருப்பாதீங்க, கொஞ்சம் வெந்து கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்த பிறகு அப்புறமா திருப்பி போடலாம். இப்போ அடியில் வெந்துடுச்சு, லேசாக திருப்பி விடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். அடுத்தது நம்ம சாஸ் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு, அடுத்தது பச்சை மிளகா. பச்சை மிளகாவும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எல்லாம் நல்லா வெந்து வரட்டும்.
அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் அந்த மாதிரி நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு, அதனால தான். அடுத்தது குடமிளகாய் சேர்த்துடலாம். குடமிளகாய் வந்து நான் ஒரு குடமிளகாய் சேர்த்துருக்கேன். நான் வந்து க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எல்லா கலருமே நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கொதிக்குது. அடுத்தது வந்து சோயா சாஸ் சேர்த்துடலாம். அடுத்தது கெச்சப். கெச்சப் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், 2 ஸ்பூன் வந்து கெச்சப் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க. ஓ, அடுத்தது இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் உப்பு வந்து, ஏன்னா ஏற்கனவே சாஸில் வந்து கொஞ்சம் கெச்சப்லேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், வினிகர்லேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அடுத்தது வந்து சோயா சாஸ்லேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும். ஏற்கனவே நம்ம கோஸ்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா லிக்விடாக வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது வந்து இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்தாதான் சாஸ் வந்து நமக்கு கொஞ்சம் கெட்டியாகும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
பாருங்கள், ஊற்றினோடனே கொஞ்சம் நல்லா கெட்டியாகுது பாருங்கள். சாஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம பொரிச்சு வச்ச மஞ்சூரியனை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மேலே வந்து கொஞ்சம் சாஸ் எல்லாமே நல்லா கோட்டிங் ஆகணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாய்.